Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
கணக்கில் இல்லாத நம் சொந்தங்கள் நம் அங்கே வந்தார்கள். இதெல்லாம் எதிர்கட்சிகளும் மற்ற கட்சிகளெல்லாம் பார்த்து அப்படியே பொறாமையில பொங்கி அவனுக்கு தாங்க முடியல. அதெல்லாம் குறிப்பாக திமுக காரங்களுக்கு அதை தாங்கல முடியல. எங்கடா வந்தாங்க, எப்படிடா வந்தாங்க, எங்கிருந்து வந்தாங்க, அவங்களே செலவு பண்ணி வந்தாங்களே. இதுதான் ரத்த பாசம், இதுதான் நம்ம ரத்த பாசம். ஒரே அழைப்பு, என் தம்பிகளா என் தங்கைகளே வாங்க, நமக்கு ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம் என்று ஒரு அழைப்பு, அவ்வளவுதான். அவங்களே செலவு பண்ணாங்க, அவங்களே பஸ்ஸை பிடிச்சாங்க, 3 வேளைக்கு சாப்பாடு எடுத்து வந்தாங்க, குடிக்கிற தண்ணி எடுத்து வந்தாங்க. அங்க வந்தாங்க, காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் அங்கேயே தங்கினாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு ஆரப்பாட்டம் ஒண்ணுமே எதுவும் கிடையாது. ஒரு சின்ன பிசுறு கூட இல்லாம காலையில 4 மணிக்கு தான் திரும்பி கிளம்புனாங்க அங்கிருந்து. பொறுமையா, அவ்வளோ பொறுமையா எல்லாம் எதிர்பார்த்தாங்க. அங்க உங்க வந்துட்டாங்களா, அப்படியா, இப்படி நடக்கும், அப்படி நடக்கும். நமக்கு மீது வழக்கு போட்டாங்க. என்ன வழக்கு? இந்த மாநாடு நடக்கக்கூடாது. 4 வழக்கு போட்டாங்க. அதுல ஒரு வழக்கு என்ன தெரியுமா? 38 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம சாலை மறியல் செய்தோமா, அந்த சாலை மறியல மரங்களை வெட்டி போட்டாங்களா, அதனால இப்போ இந்த மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்க கூடாதான். நியாயம். இன்னொரு வழக்கு, 12 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம மாநாடு நடத்தணுமா, அப்போ மரக்காணத்துல கலவரம் நடந்ததா, அதுக்காக இந்த மாநாடு நடத்தக்கூடாது. என்னென்ன தடைகள் வந்ததோ அவ்வளோ தடைகளும் போட்டாங்க. ஆனால் அந்த தடைகள் எல்லாம் உடை தெரிந்து நீங்கள் இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நீங்கள் நடத்தினீர்கள். நீங்க தான் நடத்தினீங்க இந்த மாநாட்டை. நான் ஏதோ உங்களை வழி நடத்தினேன், அவ்வளவுதான். அப்படி இவ்வளோ பெரிய மாநாட்டை நடத்த அளவிற்கு உங்களுக்கு தகுதிகளும் திறமைகளும் இருக்கிறது. ஏன் நாம் ஆட்சிக்கு வர முடியாது, வரக்கூடாது? இந்த செயல் திட்டம், இந்த உணர்வுகள், இந்த உழைப்பு, இந்த வீரம் அத்தனையும் வருகின்ற தேர்தலிலே நாம் வெளிப்படுத்த வேண்டும், காண்பிக்க வேண்டும். 36 ஆண்டுகள் நம் கட்சி தொடங்கி ஆனாலும் நாம் இன்னும் ஆள முடியவில்லை. தமிழ்நாட்டில் இதுவரை நமக்கு ஒரு அமைச்சர் கூட கிடையாது. மத்தியிலே வந்து விட்டோம். ஆனால் தமிழ்நாட்டில் நாம் வர வேண்டும். ஆட்சிக்கு வந்தால்தான் நம்முடைய கொள்கைகளை நிலைநாட்ட முடியும், செயல்படுத்த முடியும். நம் கொள்கைகள் என்ன? சமூக நீதி. இன்னைக்கு யார் யாரைக்கிட்டயோ கேட்டுட்டு இருக்கிறோம். ஐயா கேட்டுட்டு இருக்கிறார், எம்ஜிஆரை பார்த்தாரு, கருணாநிதி கலைஞரை பார்த்தாரு, ஜெயலலிதா அம்மையாரை பார்த்து கேட்டார், எடப்பாடி பழனிசாமி இப்போ ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்டார். சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுங்க, பின்தங்கிய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, படிப்பு கொடுங்க, வேலையை கொடுங்க. இந்த எவ்வளவு காலமையா நம்ம கேட்டுட்டு இருப்போம்.
நாமும் ஆள வேண்டும், நாம் ஆள வேண்டும். அப்படி நடந்தால்தான் வன்னிய சமுதாயத்து மட்டுமில்லை, எல்லா சமுதாயத்துக்கும் சமூக நீதி கிடைக்கும். இன்னைக்கு எதுக்கு நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் நம்ம கேட்கிறோம்? அது நிறைய பேர் புரிதல் இல்லை. அதாவது இன்னைக்கு வன்னியர் சமுதாயத்திற்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தேவை கிடையாது. அது நீங்க புரிஞ்சுக்கணும். வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு அவசியமே கிடையாது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பிலே தெளிவா சொல்லிட்டாங்க. என்னன்னு சொன்னாங்க உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு நீங்க தாராளமா கொடுங்க, தரவுகளை சேகரித்து அதை நியாயப்படுத்தி கொடுங்க, அவ்வளவுதான். என்ன தரவுகள்? எவ்வளவு வன்னியர்களுக்கு சீட்டு இருக்குது, சீட்டு கிடைச்சது, இடம் கிடைச்சது, எவ்வளவு பேர் படிக்கிறாங்க, எவ்வளவு அரசு வேலையில இருக்கிறாங்க, இந்த தரவுகள் அவ்வளவுதான். எவ்வளவு பேர் அரசு வேலையில இருக்குது கம்ப்யூட்டர்ல இருக்கு, எத்தனை பேர் படிக்கிறாங்கன்னு கம்ப்யூட்டர்ல இருக்குது, எவ்வளவு பேர் கிடைக்கலன்னு கம்ப்யூட்டர்ல இருக்குது. இது கம்ப்யூட்டர்ல தட்டுனா போதும், எல்லாம் வந்துட போகுது. இந்த தரவுகள் வெளிநாட்டுல இல்ல, தமிழ்நாட்டுல தான் இருக்கு. அது கம்ப்யூட்டர்ல தட்டினா ஒரு நாள்ல தரவுகள் எடுத்துடலாம், டேட்டா எடுத்துடலாம். அந்த டேட்டா வச்சு வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. அதன் பிறகும் நம்ம ஏன் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும்னு கேட்கிறோம்? வன்னியர்கள் அல்லாதவர்களுக்கும் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு வேண்டும் என்ற அந்த மனநிலையில் தான் நாம் அனைவருக்கும் இடஒதுக்கீடு வேண்டும், அனைவருக்கும் முன்னேற்றம் வேண்டும், அனைவருக்கும் சமூக நீதி வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நாம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று உறுதியாக நாம் சொல்கின்றோம். இவ்வளோ பெரிய மாநாடு நடத்தணும். இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன? தமிழக அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக நடத்துங்கள். நடத்துவாரா? நடத்த போறது கிடையாது, நடத்த போறது. ஆனா ஒண்ணு, நம்மளும் கடந்த ஆட்சியாளர்கள் நமக்கு 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கு கொடுத்தார்கள். அதை சூழ்ச்சி செய்து அதை நீதிமன்றத்துக்கு சென்று அதை முடிச்சு விட்டார்கள். இந்த ஆட்சி திமுக ஆட்சியை சரியான வாதத்தை முன்வைக்கவில்லை நீதிமன்றத்தில். அதனால தான் நம்ம நீதிமன்றத்திலையும் தமிழ்நாட்டிலையும் சரி, ஆனால் உச்ச நீதிமன்றத்திலையும் இன்னும் கொஞ்சம் செஞ்சிருக்கலாம். அந்த தீர்ப்பு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்த பிறகு மருத்துவர் ஐயா அவர்களும் நானும் பல முறை தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பல முறை நேரிலே சந்தித்து எத்தனையோ முறை வலியுறுத்தணும். ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? நிச்சயமாக நான் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு தருகிறேன், உறுதியாக தருகிறேன், நிச்சயமாக தருகிறேன், நீங்க தைரியமாக செல்லுங்கள், தேவைப்பட்டால் தனியாக ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடரை நான் இதற்காக நான் அழைப்பேன், அமைப்பேன் என்றெல்லாம் எங்களிடம் உறுதி கொடுத்தார். அப்போ ஐயா கிட்ட நான் சொன்னேன், ஐயா இவங்க கொடுப்பாங்களான்னு சந்தேகமா இருக்கு, நம்ம போராட்டம் பண்ணலான்னு கேட்டேன். உடனடியாக ஐயா சொன்னார், இல்லப்பா, எப்படியாவது ஸ்டாலின் முதலமைச்சர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு, நம்ம போராட்டம் இப்ப வேண்டாம், பார்க்கலாம், பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்து பண்ணிக்கலாம் பார்த்து பண்ணிக்கலாம்னு சொல்லி இப்படி கழுத்தறுத்து கடைசி நிமிஷத்துல கழுத்து அறுத்துட்டு இப்போ இல்ல எங்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தணும், அது மத்திய அரசு தான் நடத்தணும். யாரையா ஏமாத்துறீங்க? கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்தணுமா? இவ்வளோ மாநிலத்துல இந்தியாவில் நடத்துறாங்க, ஆனா நம்மால் ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கோ, எங்களுக்கு தெரியாதுங்கோ, ஏன்னா தமிழ்நாடு இந்தியாவில் இல்லைங்கோ, ஜப்பான் நாட்டில் இருக்குங்கோ தமிழ்நாடு. யார் சொல்றது? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர். யாரையா ஏமாத்துறீங்க? இந்தியாவில் இருக்கிறது ஒரே சட்டம் தான். இந்த மாநாட்டில் கூட்டத்தை பார்த்தாங்க, கூட்டத்தை பார்த்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க திமுகவில். இந்த சமுதாயத்திற்கு, வன்னிய சமுதாயத்துக்கு துரோகம் செய்த திமுக நான் அந்த மாநாட்டில் பேசிட்டேன். ஒரு வன்னியர்களும் திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது, வாக்களிக்க மாட்டார்கள், காரணம் வன்னியர்களுக்கு துரோகம் செய்தது திமுக என்று பார்த்தாங்க. உடனே எப்படி எப்படி அவன் வேலையை காமிச்சிட்டு இருக்காங்க, எப்படி எப்படி. ஏன்னா அவங்களால களத்துல நேரிலே சந்திக்க முடியாது, தைரியம் கிடையாது. சூழ்ச்சிகள் மூலமாக நம்மை குழப்பம் செய்ய வேண்டும் என்று அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். திமுக காரங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். சூழ்ச்சி செய்து ஏதோ குழப்பம் பண்ணி சூழ்ச்சியாளர்கள் வச்சுக்கிட்டு நம்ம கட்சிக்குள்ள குழப்பம் அதெல்லாம் நடக்கல. அதெல்லாம் ஒன்றும் ஆக போறது கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான், உறுதியான தைரியமான கட்சி, விரைவில் ஆளக்கூடிய கட்சி அது. யாரும் ஒன்னுத்தும் ராமகிருஷ்ணன் சொல்லிடலாமா? பண்ண முடியாது. அதனால இதெல்லாம் என்னென்னமோ போட்டு புரளி கிளப்பிட்டு அதை கிளப்பிட்டு ஏதோ போய் இது வாங்கிட்டானா, காசு வாங்கிட்டாங்களா, நான் காசு இது பண்ணிட்டேனா, இது என்னமோ கிளப்பி விட்டுட்டு இருப்பானு. நான் தயாராயிட்டேன். இன்னும் 8 மாதத்துல இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதுக்கு நேரம் வந்து விட்டது, காலம் வந்து விட்டது.
ஆண்டது போதும், தமிழ்நாட்டை நாசப்படுத்தியது போதும். எங்க பார்த்தாலும் இளைஞர்கள் எல்லாம் குடிச்சுக்கிட்டு போதை பொருட்கள், போதை பழக்கம், தெரு தெருவா வித்துட்டு இருக்கிறான், வீதி வீதியா வித்துட்டு இருக்கிறான், கல்லூரி வாசல், பள்ளிக்கூடம் வாசல். அது தெரிந்தும் தெரியாமல் நடித்துக் கொண்டிருக்கின்றார் முதலமைச்சர் அவர்கள். முதலமைச்சர் இன்னைக்கு புரோகிராம் போடுறார். காலையோட பேசினேன், போறாரா, ஏமா என்னம்மா மகிழ்ச்சியா இருக்கிறீங்களாமான்னு கேட்கிறாராம் வார்த்தை. ஏன் உங்களை வந்து கேட்கறது, கேட்டா சொல்ல போறீங்க. மகிழ்ச்சியா இருக்காங்களா தமிழ்நாட்டு மக்கள்? அப்படியா? நீங்க ரோட்ல போங்க, மார்க்கெட், திருப்பத்தூர் மார்க்கெட்டு போங்க, யாராவது ஒருத்தர் சும்மா யாராவது போயிட்டு எங்க இந்த ஆட்சி எப்படி செய்யறாங்கன்னு வாயில கெட்ட வார்த்தையில பேசிட்டு போறான், திட்டிட்டு போறான். அதுதான் உண்மை, இதுதான் உண்மை. ஆட்சியா நடக்குதுயா? ஆட்சியா நடக்குது? ஆட்சின்னு எதுவுமே கிடையாதுயா, நிர்வாகம் எதுவுமே கிடையாதுயா, சட்டம் ஒழுங்குன்னு எதுவுமே கிடையாது. எங்க பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், விவசாயிகள் அப்படியே கோபத்துல ஆத்திரத்துல இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல பெண்கள் இன்னைக்கு அப்படியே கோபத்தில் இருக்கின்றார்கள். அதற்கு மேல இளைஞர்கள் ஆத்திரத்தின் கோபத்தில் இருக்கின்றார்கள். ஏன்? இந்த சமூக நீதிக்கு எதிரான ஆட்சி, ஊழல் ஆட்சி, இளைஞர்களுக்கு எதிரான ஆட்சி, விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி, இதை அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும் என்ற முடிவோடு தமிழ்நாட்டில் அத்துணை இளைஞர்களும் இருக்கின்றார்கள். ஆனா அப்படி ஏதாவது இருக்குதா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அது மாதிரி ஏதாவது உரிமைகள் தெரியுதா? இல்ல. இன்னைக்கு பார்த்தா கல்லணையில போயிட்டு அங்க தண்ணியை திறந்து விடுறாராம். அது திமுக காரங்க கொண்டாடுறாங்க. முதல் முதலாக அவங்க சொல்லது பார்த்தா உலகத்திலேயே முதல் முறையாக ஒரு முதலமைச்சர் கல்லணையிலிருந்து தண்ணீரை திறந்து விட்டார். ஏய்யா, இந்த வேலை முதலமைச்சர் வேலையாது? முதலமைச்சர் வேலையை முதலமைச்சர் பார்க்கட்டும். முதலமைச்சர் வேலை என்ன? இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு பொறுப்பு யாரு? முதலமைச்சர். காவல்துறை பொறுப்பு யாரு? முதலமைச்சர். சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் நிலையா இருக்கா? இருக்குதா முதல்ல? இதெல்லாம் விட்டுட்டு ரோட் ஷோ போறாராம், ரோட் ஷோ. அதனால இதெல்லாம் சும்மா அவங்களுக்கு எல்லாம் அதை செட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கட்சிக்காரங்க ஒரு பெண் 10 பெண்களை அவங்க செட் பண்ணி ஐயம்மா கேட்பாராம், என்னம்மா நல்லா இருக்கீங்களாம்மா, மகிழ்ச்சியா இருக்கீங்களாம்மா? ஐயா நாங்க மகிழ்ச்சியா இருக்கிறோம் ஐயா, ஐயா நாங்க மகிழ்ச்சியா இருக்கிறோம். ஏன்னா எங்க தெருவில் 2-3 சாராய கடை இருக்குது ஐயா. அந்த ஒவ்வொரு பக்கம் அந்த சாராய கடையை போறப்போ அங்க 10 ரோட்ல குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்காங்க ஐயா. அங்கெல்லாம் நாங்க வரப்போ போறப்போ எங்க பெண்கள்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க ஐயா. இது யாராவது சொல்லுவாங்களா மகிழ்ச்சியா இருக்கிறோம்னு? யார் யா சொல்லுவா உங்களுக்கு? உங்க ஆட்சி யார் யா மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்றது? நீங்க கொடுக்குற 1000 ரூபாய் வச்சுக்கிட்டா மகிழ்ச்சி ஆயிட முடியுமா?
1000 ரூபாய் எங்க காலையில கொடுத்து சாயங்காலம் எங்க போகுது 1000 ரூபாய்? அதே டாஸ்மாக் கடைக்கு தான் போகுது. வீட்டுக்காரன் புள்ள அப்பா புடிங்க எடுத்துட்டு போய் டாஸ்மாக்ல போய் குடிச்சிட்டு வந்துடுறாங்க. யாருக்கே வேணும் உங்க 1000 ரூபாய்? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பை கொடு, படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலையை கொடு. அவன் சுயமரியாதையோடு சம்பாரிச்சுட்டு அவங்க அப்பா அம்மா வாழ வைப்பான், சந்தோஷமா இருப்பான், வீடு கட்டுவான், வண்டி வாங்குவான். சுயமரியாதை நாங்க வாழணும். அதுக்கு எங்களுக்கு சமூக நீதி வேணும் ஐயா. நீ கொடுக்குற 1000 ரூபாய் வேணாம் ஐயா. அதான் ஏன் நமக்கு வேணும், அதான் ஏன் சமூக நீதி. அதை கொடுக்க துப்பு இல்லை உங்களுக்கு. போய் ஊர் ஊரா போய் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? என்ன மகிழ்ச்சி? நாசப்படுத்திட்டானுங்க, நாசமா போச்சு தமிழ்நாடு. தமிழ்நாட்டை பேரை மாத்தி குடிகார நாடு, கஞ்சா நாடு, போதை நாடா மாத்திட்டு போங்களேன். எங்க பார்த்தாலும் கஞ்சா போதை, கஞ்சா போதை. இது காவல்துறைக்கு தெரியாம ஒண்ணுமே கிடையாது, தெரிஞ்சுதான் நடக்குது. அதனால்தான் இந்த உரிமைகளை மீட்டெடுக்க, இந்த உரிமைகளை நான் முதல் சமூக நீதிக்கான உரிமை, ரைட் டு சோசியல் ஜஸ்டிஸ், இதுல எல்லாமே அடங்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.